Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு money saving tips and tricks பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு சூப்பரான ஒரு உண்டியல் சேமிப்பு சேலஞ்சா உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு அல்டிமேட் money saving tips தான். புத்திசாலியான பெண்கள் ஈஸியா பணம் எப்படி சேமிக்கிறது அப்படின்ட்டு நமக்கு ஒரு உண்டியல் சேமிப்பா உங்க கூட ஷேர் பண்ண போறேன். எப்பயுமே உங்க கூட ஒரு கதை ஸ்டோரி ஷேர் பண்ணுவேன் இல்லையா, இன்னைக்கு ஒரு உண்மையான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ண போறேன். என் வீட்டு பக்கத்துலயே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, லவ் மேரேஜ், புரியுதுங்களா? அந்த பொண்ணோட ஏஜ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 19 வயசுல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. அந்த பையனோட வயசு பாத்தீங்கன்னா 22. இந்த ஏஜ்ல கல்யாணம் பண்றது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்னை பொறுத்த வரையும் தப்பு தாங்க. ஏங்க இந்த வயசு 19 வயசுல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண வேண்டிய வயசா? நீங்க நிறைய படிக்கலாம், உங்க லைஃப்ல இண்டிபெண்டா இருக்கணும். உங்களுக்கு எப்ப எந்த கஷ்டம் வரும்னு தெரியாது, புரியுதுங்களா? நீங்க இண்டிபெண்டா இருக்கிறது முக்கியம். ஏன் நீங்க அவங்கள பார்த்து இந்த மாதிரி வார்த்தையை சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா நான் கண் கூட பார்த்திருக்கேன். அந்த பொண்ணு காலேஜ் படிக்கிற வேண்டிய வயசுல லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக காலேஜ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு 2 மாசம் மட்டும்தான் காலேஜ் போனா. அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் சொல்லி ட்ரை பண்ணாங்க, காலேஜ் போ, ஏன் போக மாட்ற, வீட்டுல இருக்க அப்படின்னா, எனக்கு காலேஜ் போக பிடிக்கல, என்னால ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு வர முடியல, எனக்கு முதுகு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு காலேஜ் விட்டு நின்னுட்டா. அவங்களோட ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா நேத்து வெளியே போறதுக்காக டி நகர் கிளம்பிட்டு இருக்காங்க அவங்க ரிலேட்டிவ் கூட. இந்த பொண்ணால போக முடியல. இவ என்ன பண்றா பாருங்க, சின்ன பொண்ணு, அவளையும் குறை சொல்ல முடியாது, அழுவுறா அவ, நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ட்ரை பண்றாங்க எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறதுக்கு. அவ சின்ன குழந்தைன்றதால அவளுக்கு புரியல. உங்க வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. எங்களால போய் தடுக்க முடியாது, ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உள்ள சண்டை நடக்குது, அதுவும் வீட்டுக்குள்ள நடக்குது. எங்க வீடு பக்கத்துலயே இருக்கு, ஆனா கேக்குது, நான் வீட்டுக்குள்ள போய் கேட்க முடியாத நிலைமையில நாங்க இருக்கோம். அவங்க ஹஸ்பண்ட் உங்க வீட்டுக்கு போ, நீ கிளம்பு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. அவ நான் போக மாட்டேன்னு ரொம்ப ஸ்டபனா தான் நிக்கிறா. ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து அடிக்கலாமா? அதுவும் அவங்க அடிக்கிறது பாத்தீங்கன்னா அவங்க பாட்டியோட கண்ணு முன்னாடி. அவங்க பாட்டி வீட்டுக்காக கிளம்புறாங்க, என்கிட்ட போகும்போது சொல்லிட்டு போறாங்க, அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்துமா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஒரு பாட்டி முன்னாடி அடிக்கிறாங்க, அவங்க பாட்டிக்கு எல்லாமே தெரியுது, அந்த பாட்டியும் ஏதாவது கேட்க முடியாத நிலைமையில அவங்களும் இருக்காங்க, அவங்களாலையும் போயிட்டு இன்வால்வ் ஆக முடியல. அந்த பொண்ணு அவங்க பாட்டியை தான் திட்டுறா, நீ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கிளம்பு, நான் உன் கூட வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றா. சரி அவங்க பாட்டி சொன்னாங்க அப்படின்ட்டு நான் போய் அவகிட்ட பேசுறேன். இந்த மாதிரி வெளியே ஒருத்தங்க கிளம்பும் போது அழுவாதடா, உனக்கு நெக்ஸ்ட் டைம் போகணும்னு ஆசையா இருக்கா, நைட் வந்ததுக்கப்புறம் சொல்லு, நம்ம வெளியே போலாம் அப்படின்னு சொல்லுடா. அவங்க கண்டிப்பா கூட்டிட்டு போக மாட்டாங்கன்னு நீ நினைக்கிற, கண்டிப்பா கூட்டிட்டு போவாங்க. உங்க ரெண்டு பேரோட லவ் மேரேஜ் தானே, நீ ஏன் காலேஜ் வந்து டிராப் அவுட் ஆன, காலேஜ் கண்டிப்பா முடிக்கணும், ஒரு பொண்ணுக்கு படிப்புன்றது ரொம்ப முக்கியம், ஏன் நீங்க ரொம்ப அர்ஜென்ட் படுறீங்க, ஒரு 19 வயசுல கல்யாணம் பண்ண வேண்டிய வயசா, ஒரு 23 வயசு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு மேல உங்களால முடியும், இண்டிபெண்டா வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாழுங்க, ஒன்னும் தப்பு கிடையாது. ரொம்ப அர்ஜென்ட்டா கல்யாணம் பண்ணாதீங்க. அவங்க பாட்டி என்கிட்ட சொல்றாங்க, இவ ஊர் சுத்துறதுக்குன்ட்டே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு வந்து அடி வாங்குறா இங்க அப்படின்றாங்க. அந்த ஒரு வார்த்தையை கேட்டு எனக்கு எப்படி தெரியுங்களா இருந்துச்சு. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், பொண்ணை அடிக்கிறதுக்கு ஒரு பையனுக்கு உரிமை கிடையாது. ஆனா ஒரு பொண்ணு படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்க லவ் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனா அந்த லவ்வை பத்தி நிறைய பேர் பாருங்களேன், லவ் மேரேஜ் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் நமக்கு எவ்வளவு கஷ்டம் வரும், நம்ம எவ்வளவு இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்றது. ஒரு பொண்ணா இருந்தாலும் சரி, படிச்சுட்டு நீங்க லவ் பண்றீங்களா ஒன்னும் தப்பு கிடையாது. படிங்க, நல்லா படிங்க. உங்க லைஃப்ல உங்க சொந்த காலில் நில்லுங்க. நீங்க ஒரு வேலைக்கு போங்க. நீங்க லவ் பண்ற பையனும் ஒரு வேலைக்கு போட்டு நல்ல வாழ்க்கையா நீங்க வாழுங்க. ஒரு 25 வயசுல கல்யாணம் பண்றீங்களா, ஒரு 26 வயசுல கல்யாணம் பண்றீங்களா, தப்பு இல்ல. ஒரு 30 வயசுல கூட நீங்க கல்யாணம் பண்றீங்களா, தப்பு கிடையாது. 19 வயசுன்றது உங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ற வயசுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களால எல்லா ஒரு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா உங்களோட வாழ்க்கையில? அவ அந்த 19 வயசுல குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறா. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த சொந்தக்காரங்க எல்லாருமே அவளை கேக்குறாங்களா, உனக்கு ஏன் குழந்தை இல்ல? நேத்து அவங்க டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா அவளுக்கு கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்கு. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், அதுவும் நமக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு குழந்தை பிறக்கும். நிறைய பேர் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து வாழ்க்கையில நமக்கு ஒரு குழந்தை பொறக்கலையேன்னு ஆசை இருக்கும். ஆனா 19 வயசுன்றது ஒரு குழந்தை பெத்துக்க வேண்டிய வயசு கிடையாது ஒரு பெண்ணுக்கு. உங்க லைஃப்ல நிறைய சாதிங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாமே பண்ணுங்க. அவ அந்த குழந்தை இல்லைன்னு நானும் என் ஹஸ்பண்ட் அதான் சொன்னோம், இந்த 19 வயசுன்றது நீ படிச்சு உன் லைஃப்ல இண்டிபெண்டா வாழ வேண்டிய வயசுமா, இந்த வயசுல நீ குழந்தை இல்லைன்னு சொல்லி அழுவக்கூடாது அப்படின்னு சொன்னோம். நீ அட்லீஸ்ட் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்லீஸ்ட் நீ கரஸ்லி ஆச்சு ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு உனக்கு என்ன தேவையோ அதை செய் அப்படின்னு. ஆனா அவ ஒரு விஷயத்த சொல்றா என்கிட்ட, அக்கா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த மாதிரி கூட ஒரு சில பேர் இருக்காங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏங்க இன்ட்ரெஸ்ட் இல்லை உங்களுக்கு? லைஃப்ல நிறைய இருக்குங்க. குழந்தைன்றது இல்லாதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அவங்களுக்கு வந்து இப்போ அந்த குழந்தை 19 வயசுக்கு உங்களுக்கு உங்களால சமாளிக்க முடியுமா? பாப்பான்றது பெத்துக்கிட்டா உங்களால சமாளிக்க முடியுமா? நீங்க பாப்பீங்களா? நைட்டு பகல் கஷ்டப்பட்டு பாப்போம், புரியுதுங்களா? அந்த கஷ்டத்தையும் தாண்டி அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு சமாளிக்கணும் தெரியுங்களா? அதுக்காக என்ன பண்ணணும்? நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சேமிக்கணும், அதுக்கு நமக்கு இன்கமா இருக்கணும், நம்ம இண்டிபெண்டா இருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. பாப்பா வந்துட்டா இந்த 19 வயசுல பாப்பான்றது உங்களுக்கு இப்போதைக்கு படிப்புன்றது தான் ரொம்ப முக்கியம் பாப்பாப்பா விட. இந்த 19 வயசுல நான் சொன்னேன், உன் ஹஸ்பண்டுக்கு 22, உனக்கு 19, இந்த வயசுல உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி அழுவக்கூடாது. நீ இன்னும் டைம் இருக்கு, நிறைய டைம் இருக்கு. நீ அட்லீஸ்ட் ஒரு டிகிரி ஆச்சு கம்ப்ளீட் பண்ணி உன் கையில வச்சுக்கிட்டு அப்புறம் இதுக்காக நீ ஃபீல் பண்றேன்னா கண்டிப்பா அது ஒரு விஷயமா இருக்கும். ஆனா நீ டிகிரியே கம்ப்ளீட் பண்ணாம இண்டிபெண்டா இல்லாம நீ என்ன பண்ணணும்னு தெரியாம சின்ன குழந்தை மாதிரி ஒரு குழந்தை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போல, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரல, சாக்லேட் வாங்கி தரலன்னு சொல்லி அழுவுறதுக்கு மாதிரி நீயும் அழுவுற, என்ன வெளியே கூட்டிட்டு போலன்னு அழுவுற.
இன்னும் உங்களுக்கு மெச்சூரிட்டி வரல, நீ கொஞ்சம் அமைதியா இரு, உன் லைஃப்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு படிப்பை முடி, டிகிரியை கம்ப்ளீட் பண்ணு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா கேட்கிற விஷயத்துல அவங்க இல்ல. அவளுக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்டும் இப்போதைக்கு இல்ல. அவ கேட்டா 40 வயசுல கூட படிச்சுப்பேன் அப்படின்னு சொல்றா. 40 வயசுல படிச்சவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க, அது நான் தப்புன்னு சொல்லல. ஆனா இந்த 19 வயசு வந்து நீ இண்டிபெண்டா நிக்க வேண்டிய வயசுங்க. நீங்க யாரும் தப்பு பண்ணாதீங்க. இந்த ஏஜ்ல அது ஒரு அட்ராக்ஷன். நீங்க லவ் பண்றீங்களா தப்பு கிடையாது. ஆனா 19 வயசுல கல்யாணம் பண்றது மட்டும் தான் தப்பு. நீங்க லவ் பண்ணுங்க வேணாம்னு சொல்லலாம். ஆனா அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும் இல்லையா, அதுக்குன்னு நீங்க கல்யாணம் பண்ற வயசு இருக்கும் இல்லையா, உங்ககிட்ட மெச்சூரிட்டி கிடைக்கும் இல்லையா, உங்களால தனியா நின்னு வாழ முடியும்னு நினைக்கிறீங்க இல்லையா அந்த சமுதாயத்துல, அப்ப நீங்க கல்யாணம் பண்ணுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா இப்போ ஒரு 19 வயசுக்கு கல்யாணம் பண்றது ரொம்ப தப்பு. என்னை சுத்தி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது, உங்களை சுத்தியும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனா கொஞ்சமாச்சு அவங்களுக்கு தெரியற மாதிரி சொல்லுங்க. இந்த வயசுல அவங்க படிக்க வேண்டிய வயசு, அவங்க லைஃப்ல இந்த வயசுல முன்னேறி வர வேண்டிய வயசு. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, எடுத்து புரிய வைங்க. உங்க சுத்தியும் யாராச்சும் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு. நான் இன்னமும் அந்த பொண்ணுக்கு சொல்ல ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கேன். எங்க வீட்டுக்கு வந்து அவங்க 2 months தான் ஆகுது. இன்னமும் நான் அவளுக்கு சொல்லி புரிய வச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா ரொம்பவும் யாருக்கும் நம்ம எடுத்து சொல்ல முடியாது இல்லையா, ஏன்னா ஒரு சில பேர் கேட்கிற நிலைமையிலும் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்க பசங்களா இருந்தா ஃபர்ஸ்ட் படிப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லுங்க. அவங்க கால்ல ஃபர்ஸ்ட் நிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்களோட லைஃபை டிசைட் பண்ண சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கணும் நம்ம மணி சேவிங் டிப்ஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹேபிட்ஸ். நம்மளோட ஹேபிட்ஸ், ஒரு சில ஹேபிட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப கெட்டதா இருக்கும். இப்ப ஜென்ஸை ஒரு பொறுத்தவரையும் ஒரு சில பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க, பான் பராக் போடுவாங்க, ட்ரிங்க் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸ் இருக்கும். அதை அவங்களால மாத்தவே முடியாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா மாத்த முடியும். அவங்க நினைச்சா மட்டும்தான் மாத்த முடியும். சுத்தி ஒரு 10 பேர் சொன்னா கூட அவங்களால மாத்திக்க முடியாது. ஆனா அவங்க நினைச்சா கண்டிப்பா, நீங்க உங்களை மாத்திக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா மாத்த முடியும். அதனால நீங்க நிறைய இப்ப செயின் ஸ்மோக்கர்ஸ் எல்லாம் நிறைய பேர் என்ன நான் பாக்குற நிறைய பேர் இருக்காங்க. அவங்க டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வந்தா அந்த பேட் ஹேபிட்ஸை நம்ம நிறைய சேமிக்க ஆரம்பிக்கலாம். உங்க ஹஸ்பண்டோ யாராச்சும் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா நீங்க சொல்லி புரிய வைக்க முடியாது. அவங்க கிட்ட எடுத்து சொல்லுங்க. அவங்களால மட்டும்தான் அவங்கள மாத்திக்க முடியும். நம்ம எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நம்மளால ஒரு சில விஷயங்கள் மட்டுமே மாத்த முடியும். லேடிஸை பொறுத்தவரையும் அன்வான்ட் ஷாப்பிங் பண்ணுவாங்க. அன்ஹெல்தி ஃபுட்ஸை வந்து நிறைய பேர் வெளியே சாப்பிடுற ஐடியால இருப்பாங்க. இப்ப வேலைக்கு போறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து வீட்லயே சமைச்சு வச்சுட்டு வேலையை பார்த்துட்டு குழந்தைங்களை ரெடி பண்ணிட்டு ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ்க்கு பேக் பண்ணிட்டு அவங்களும் பேக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய வேலை செஞ்சு அதுக்கப்புறம் வேலைக்கு போற லேடிஸும் இருக்காங்க. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே மார்னிங் டிஃபனே ஹஸ்பண்ட் தான் வெளியே இருந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம காலையில உங்களால வந்து சமைக்க முடியலையா, ஹெல்த்தியா ஒரு ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வீட்லயே வச்சுக்கலாம், வேக வச்சு சாப்பிடலாம், ஒரு கஞ்சி காசி குடிக்கலாம். இந்த மாதிரி உங்களால காலையில எந்திரிச்சு செய்ய முடியல அப்படின்னா ஓட்ஸ்ல பால்ல வந்து மிக்ஸ் பண்ணி காசி குடிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்க செஞ்சு சாப்பிடலாம். மார்னிங் டிஃபனா நீங்க அன்ஹெல்த்தியா வெளியே வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது, வெளியே போய் டிஃபன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அன்வான்ட் ஷாப்பிங்கும் நீங்க பண்ணது குறைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால கண்டிப்பா நிறைய சேவ் பண்ண முடியும் மணியை. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு ஃபைன் சேவிங்ஸ். ஃபைன் சேவிங்ஸ்னா என்னங்க அப்படின்னா ஒரு பெனாலிட்டி மாதிரி. இப்போ நீங்க பிளானே இல்ல, வெளியே போறீங்க, டைம் பாஸ் பண்றீங்க, ஆனா அங்க செலவும் பண்றீங்க. இன்னொன்னு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ஹோட்டல் போயிட்டு ஒரு காசு செலவு பண்ணி 1000 2000 சாப்பிடுறீங்க. இது யார் மேல தப்பு? நம்ம மேல தானே தப்பு. ஒரு நாள் என்ஜாய் பண்றது கரெக்ட். ஆனா மாசம் ஃபுல்லா ஒவ்வொரு வாரமும் நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறது நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகுமா? நம்ம அவ்வளவு ஏர்ன் பண்றோமா, அவ்வளவு சேவ் பண்றோமான்னு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செலவெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்க மேல தப்பு இருக்கு இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஷாப்பிங் போயிருக்கலாம், இன்னைக்கு தேவையில்லாத ஷாப்பிங் பண்ணிருக்கேனா, 100 ரூபாய் என் மேல நானே ஃபைன் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு உண்டியல்ல இந்த மாதிரி உண்டியல்ல சேவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அன்எக்ஸ்பெக்டடா நான் ஹோட்டல் போயிட்டேனா, இன்னைக்கு தேவையில்லாம செலவு பண்ணிட்டேனா, சரி ஒரு 200 ரூபாய் நான் வந்து எனக்கே ஃபைன் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸா இது 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படின்னு ஃபைன் போட்டு நீங்க சேவ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பல்கான அமௌண்டா கிடைக்கும். அடுத்ததா வீக்லி சேவிங்ஸ். வீக்லி சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா நான் ஸ்பெண்டிங் டேவா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நான் எக்ஸ்பென்சஸ் டேவா வச்சுக்கணும் நம்ம. அந்த நான் ஸ்பெண்டிங் டேல பாத்தீங்கன்னா வார சேமிப்பா எந்தெந்த நாள், மண்டே, டியூஸ்டே, ஃப்ரைடே. ஏன் டியூஸ்டே ஃப்ரைடேன்னு போட்டிருக்கேன்னா இந்த நாள் வந்து மோஸ்டா நம்ம வீட்டுல இருந்து உப்பு, அரிசி எந்த ஒரு பொருளும் வெளியே இருந்து வரவங்களுக்கு தரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும். இந்த நாள் வந்து நம்ம அந்த ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், வெளியே போயிட்டு வாங்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வீட்டுல இருந்து 1 ரூபாய் கூட எடுத்துட்டு போயிட்டு வெளியே செலவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் ஒரு நான் ஸ்பெண்டிங் டேவா, நான் எக்ஸ்பென்சஸ் டேவா நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். மண்டே, டியூஸ்டே, ஃப்ரைடே வாரத்துல நீங்க 2 நாள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்னு டியூஸ்டே ஃப்ரைடே சூஸ் பண்ணிக்கோங்க, இல்ல மண்டே டியூஸ்டே சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீக்லி சேவிங்ஸ்ல நான் எக்ஸ்பென்சஸ் டேவா வச்சுக்கிட்டு நம்ம வீட்ல இருந்து 1 ரூபாய் கூட வெளியே செலவுக்கு யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சு ஒரு டியூஸ்டே ஃப்ரைடே விசேஷமான நாள்ல நம்ம வீட்ல இருந்து 1 ரூபாய் கூட யாருக்கும் செலவு பண்ணக்கூடாது, நம்ம எடுத்துட்டு போயிட்டு வெளியே காசு கொடுத்து எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு நான் ஸ்பெண்டிங் டேவாவும் வார சேமிப்பாவும் நமக்கு டியூஸ்டே ஃப்ரைடே அமையும். இந்த மாதிரி நம்ம உண்டியல்ல சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்லயும் நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கான சேவிங்ஸ். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணிருப்பேன். பெண்கள் நம் வாழ்க்கைக்காக செய்ய வேண்டிய சேமிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில். இப்ப நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க, வேலை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க ஒரு 500 ரூபாய் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதுல ஒரு 300 ரூபாய் வீட்டு செலவுக்காக எடுத்து வச்சுட்டு 200 ரூபாய் வந்து PPF அக்கௌண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு வீடியோவை நான் ஷேர் பண்ணிருப்பேன், பெண்கள் நம் வாழ்க்கைக்காக செய்ய வேண்டிய சேமிப்புன்ட்டு. இந்த வீடியோவை போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலா அதை பத்தி ஷேர் பண்ணிருப்பேன், நீங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க. டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் எடுத்து வச்சோம் நம்ம. இப்போ வந்து ஒரு டைலரிங் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு எம்ப்ராய்டரி போடுற ஆளா இருக்கலாம், இல்ல குச்சி சாரீஸ்க்கு குச்சி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி செய்யலாம். இல்ல ஊதுவத்தி, கற்பூரம், இந்த பஞ்சகாவிய விளக்கு, இந்த மாதிரி எல்லாம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்தே செய்யறீங்க, சின்ன ஒரு இதாதான் நான் செய்யறேன், நெய் எடுத்து கொடுக்கறேன், இந்த மாதிரி நான் வீட்டுல இருந்து சின்ன சின்ன தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க டெய்லி ஒரு 100-200 ரூபாய் சேவ் பண்ணீங்கன்னா உண்டியல்ல நிறைய அமௌண்ட்டா கிடைக்கும். உங்களுக்கு இதை பத்தி டீட்டெயிலா வேணும்னா இந்த வீடியோல போய் செக் பண்ணி பாருங்க. நீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் செஞ்சு இல்ல டெய்லி வேலைக்கு போறீங்களாலும் நீங்க உங்களால எடுத்து வைக்க முடிஞ்ச டெய்லி சம்பளமா இருக்கா இல்ல மாச சம்பளமா இருக்கா, எவ்வளவு உங்க சேலரியை பொறுத்தவரையும் எடுத்து வைக்க முடியுமோ அவ்வளவு அமௌண்ட்டை எடுத்து வைங்க. அடுத்ததா அஞ்சாவது டிப்ஸ் பாத்தீங்கன்னா 365 நாள் சேவிங்ஸ் பண்ணுவோம் இல்லையா, உண்டியல் சேமிப்பா. எக்ஸாம்பிள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய், 40 ரூபாய், 50 ரூபாய், 60 ரூபாய், 70 ரூபாய், 80, 90, 100 அப்படின்ட்டு ஒரு பேப்பர்ல 10 பேப்பரை எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டுக்கோங்க. டெய்லி அந்த பேப்பர்ல இருந்து எவ்வளவு அமௌண்ட் வருதோ அதை எடுத்து உண்டியல் சேவிங்ஸா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதையும் நீங்க 365 டேஸ்க்கு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த 1 rupee 2 rupee 1 rupee saving challenge இருக்கு இல்லையா, அதை ஒரு 365 டேஸ்க்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு 68,000 ரூபாய் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம 5 சேவிங்ஸ் மெத்தடா பண்ணலாம். இல்லத்தரசிகள், புத்திசாலியான இல்லத்தரசிகள் உண்டியல் சேமிப்பை நம்ம இப்படிதான் பண்ணணும். ஒரு காய்கறி கறி வாங்குற செலவுல இருந்து நம்ம இந்த மாதிரி எல்லாம் சேமிக்கலாம். புரியுதுங்களா? அதுதான் ஒரு சின்ன பிளான் பத்தி சொல்லிடுறேன். இப்ப ஜுவல்லரிக்கு நம்ம பிளான் பண்றோம். இல்லத்தரசிகள் ஒரு மிடில் கிளாஸா இருக்கும் அப்படின்னா ஒரு 150 கிராம் வரைக்கும் நம்ம பொண்ணுக்காக வாங்கி வச்சுக்கலாம். ஏங்க என் பொண்ணுக்காக வாங்கி வைக்கணும்னா படிப்பு ஒண்ணு முக்கியம், இன்னொன்னு நகை. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு அவங்க ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போறாங்க அப்படின்னா காதுல கழுத்துல ஒண்ணுமே இல்லாம கண்டிப்பா போக முடியாது. புரியுதுங்களா? நம்மளே எவ்வளவு கேட்பாங்க, நம்ம பசங்களை கண்டிப்பா கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பசங்களுக்கு தேவையேற்ற மாதிரி ஒரு 150 கிராம் ஆச்சு வாங்கி வச்சோம், ஒரு 20 சவரன் ஆச்சு நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா அவங்க எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரத்துக்கு போட்டுக்கிறதுக்காக இருக்கும். ஒரு பேங்கிள்ஸ், சிமிக்கி, நெக்லஸ், லாங் ஹாரம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு 20 டெய்லி இயர் கம்மல், ரிங்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு 20 சவரத்துக்கு வாங்கிக்கோங்க. சேமிப்பை பாத்தீங்கன்னா இந்த 2024ல 100% சேமிக்கிறீங்க அப்படின்னா கோல்டு ஸ்கீம்லயும் கோல்டு காயின்ஸ்லயும் ஒரு 30% நீங்க சேமிங்க. mutual fund ல ஒரு 30% சேமிங்க. ஆர்டியை பொறுத்தவரையும் கம்மியான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதால ஒரு 10% சேமிங்க. உங்களுக்கு பையன் இருக்கான், இல்ல நீங்களே ரிட்டையர் ஆகும்போது இந்த அமௌண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், இல்ல நீங்க ஒரு பெண், உங்களுக்கு வந்து வயசான காலத்துல, இல்ல நீங்க ஒரு ஜென்ஸ், நீங்க வயசான காலத்துல உங்க பசங்க கிட்ட எதிர்பார்க்க கூடாது, கையில காசு அவங்க கிட்ட ஒரு ரூபாய் கூட வாங்க கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு 15% இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு 15% இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா மொத்தம் இந்த மாதிரி நம்ம 100% இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸை பண்ணலாம். இந்த மாதிரி சேவிங்ஸை நம்ம பிரிச்சு பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டும் பெருசா இருக்கும், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெருசா இருக்கும். நீங்க ஒரு 10% தான் உங்களோட சேவிங்ஸா, இதுல 2% இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதுல 2% இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதுல 1%, இதுல 1%, இதுல 2%, அந்த மாதிரி நம்ம பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட 10% இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சு ஜுவல்லரியா இருந்தாலும் சரி, நம்மளோட சேவிங்ஸா இருந்தாலும் பிளான் பண்ணிக்கணும். இந்த 5 சேவிங்ஸ் ஆன உண்டியல் சேவிங் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.